ஓடி வாங்க ஓடி வாங்க, நம்ம வீடு தாண்டி அம்மா தான் நிற்கிறேன் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கெல்லாம் சாயந்தரம் மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு ஓடியாராங்க. நம்ம அடர் தீவனம் வந்து இப்போ தான் அள்ளி வச்சுருக்கோம். இனிமேல் தான் சாப்பிட போகிறானுங்க. நம்ம தண்ணி வச்சுருக்கோம், போய் ஃபஸ்ட்டு தண்ணியை குடிக்கட்டும். ஏன்னா அடர் தீவனத்தை அள்ளி வச்சோம்னு வச்சிங்கன்னா தண்ணியெல்லாம் குடிக்காமல் அவுக்க அவுக்குன்னு திங்கிறானுங்களா, அது வந்து தொண்டையை அடைக்குது. அப்புறம் ஒரு மாதிரி இருமிட்டே கிடக்குறானுங்க. அதனால் போய் ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து ஆசை தீர குடிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்துங்க, இங்கே வருமா, இங்கே வாம்மா, புண்ணாக்கு தாம்மா, வாம்மா, இங்கே வாம்மா, உனக்கு தரமா, போம்மா போம்மா, இங்கே போய் அதுக்காட்டி எலி நோண்டி வச்சுருக்காமா, போ போங்க, அங்கே போங்க, உள்ளே இருப்பாங்க உள்ளே இருப்பாங்க. உனக்கு வாசனை அடிச்சுச்சாடி, போ போ, அம்மா தரேன் போ, போடு போடு போ, தரேன் போ, அங்கே வந்து தரேன் போ.
இது வரட்டுமா?
ஆ அள்ளி வச்சுருக்கேன், ரெண்டு குண்டா தண்ணி வச்சுருக்கோம், குடிக்கட்டும். இன்னொரு குண்டா வேணுமே, இன்னும் ரெண்டு குண்டாவில் அள்ளி வைக்கணுங்க. குடிங்கடா குடிங்கடா, பாலை குடிங்கடா.
இங்கே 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 நிற்கிறேன், நான் அங்கே போகிறேன் உள்ள.
ஆ தண்ணி குடிக்கட்டும், குண்டான் எடுத்து தரேன், அப்புறம் அள்ளி கொடுங்க. மூணு பேர் ஏன் சண்டை போட்டுக்கிறானுங்க? கேட்டை சாத்திட்டு போங்க. இந்திரா இந்திரா, என்னடா சண்டை? ஆ தண்ணி தண்ணியை குடிங்க போயெல்லாம். வெள்ளைய பாருங்க, சூட்டிக்கலாம் வராங்க. ஆ குடிங்க குடிங்க. உடுக்க எனக்கு நானும் நிற்கும். ஏண்டியா தீவனம் வேணுமா? போய் தண்ணி குடிப்பா. வருவாங்க இருடா, தண்ணியை குடிங்க ஃபஸ்ட்டு. தண்ணியெல்லாம் குடிக்கிறது கிடையாது. இந்த பக்கம் போனாலும் தண்ணி இருக்கும், இந்த பக்கம் மேய்ஞ்சிட்டு வந்தால் தண்ணி இருக்காது. எங்கேயாச்சும் தண்ணி குடிக்குதால பாருங்க. அது தின்னு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தண்ணி குடிக்கணும். ஆமாம், இங்கே வந்துட்டாங்க. ஆ பால் கறக்கிறதுக்கு. போம்மா நீ வேற, ஓடுங்கடா ஓடுங்கடா. இங்கே வாம்மா, தண்ணி குடிமா வாம்மா. அலமேலு அது இதுக்கு ஒரு ஆள் தேடுதியாங்கிற. தண்ணி அம்மா தண்ணி குடிச்சிச்சு. ஏன் இருங்க, இதையும் தரேன். தண்ணி குடிங்க தண்ணி குடிங்க. ம்
தண்ணி தான்ப்பா கட்டணும். தண்ணி கட்டினாவே ஆட்டுக்கு நோய் வரும்.
ஆமாம், குடிங்கடி குடிங்கடி. இருங்க, இதை அதில் ஊற்றி தரேன். நவரட்டி தாளாட்டு. ம் புண்ணாக்கு போட்டு உப்பை கரைச்சி ஊற்றி வச்சா ரெண்டு குண்டான் இல்லை.
ம், அப்படிதான்ப்பா வச்சு எதை பண்ணணும்.
எல்லாம் வேடிக்கை பக்கத்தை பாருங்க. தீவனம் வேணுமா?
தாலாட்டு ஃபேமிலி வரைக்கும் அங்கே நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. நான் அள்ளி வச்சுருக்கேன். ரெண்டு குண்டானில் தண்ணி வச்சேன்னா ஏனம்பத்தில், அதனால் தண்ணியை குடிச்சிட்டு தான் அள்ளி வைக்கணும். என் காலைக்குட்டிக்கு என்ன வேணும்? ஏண்டி தங்கம் என்னடி வேணும்? அண்ணன் வேணும். ம் சரி, தண்ணியை குடிங்களாண்டா. தாலாட்டே எடுத்துகிட்டு வருவாங்கடியே. அப்பா இன்னைக்கு தான் வயிறு கொஞ்சம் ஃபுல்லாக மெஞ்சிருக்கானுங்க. ம் தண்ணி குடிங்க, தண்ணியை குடிங்க, அப்புறம் அடைக்கும், தொண்டையை அடைக்கும். தண்ணியை குடிங்க. ஆ வருது வருது, தீவனம் வருது. பச்சை கண்ணு வாங்காமல் பார்க்க வேண்டியது. அம்மாடி ஏன்டா முட்டுற? எதுக்கு முட்டினப்ப அவனை? ஆ கிள்ளிட்டுமா? என் காலைக்குட்டி அமைதியா இல்லை? என் சேட்டை குட்டி அமைதியா இல்லை? ஏண்டி தங்கம் நீ நல்லா பிளடி பட்டோ என் சேட்டைக்குள்ள. ம் குடிங்க. தண்ணியை குடித்தாதான். இன்னும் பாதி பேர் தண்ணி குடிச்ச பாடு இல்லை. அம்மா காலை மிதிக்கிறேன்டா. இவன் காலை மிதிக்கிறான் சின்ன பையன். என்னன்னு கேட்டியாம்மா? ஏம்மா நீ ஒரு பெரிய பிள்ளை தானேம்மா? ஒரு முட்டுறான்டா. அழகிய அழகி அடி வாங்குவோம் யாராச்சும் முட்டினா. முன்னாடி பட்டு வேணும். என்ன வச்சிருக்கேன் கையில் எல்லாத்துக்கும்? பாரு குறு குறு குருன்னு பார்க்குறானுங்க பாரு. முட்டாதடி தங்கம். சரி சரி, அம்மா சும்மா வச்சுக்க சொன்னேன். ம் ம் வரட்டும் வரட்டும் வரட்டும். தண்ணி குடிமா, நீ தண்ணி குடிக்கலாமா? போம்மா தண்ணி குடிமா போம்மா. முட்டாதுரா முட்டாதுரா முட்டாதுரா, ஏன்டா நீனு கோவக்காரனா இருக்கடா. சரி சரி சரி, யாரையும் முட்டிடாத, எல்லாம் சேனா ஆடேம்மா, அடிச்சிருவோம்மா. அம்மா வா, தீனி தரேன் உனக்கு, திங்கிறதுக்கு தரேன், வாடி இங்க வாடி. வேடிக்கை என்னமா பார்க்கறத பாருங்க. வராங்க வராங்க வராங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்கடா, வாங்கடா வாங்கடா வாங்கடா. நம்ம எடுத்து வச்சுட்டு பார்ப்போம். நம்ம எல்லாத்துக்கும் அள்ளி வச்சாச்சு. தாலாட்டே முட்டைக்கூடாது, அடிச்சிருவேன்.
எல்லோரும் தின்னுட்டு இருக்கானுங்க. நம்ம இன்றைக்கி வந்து லேட்டாக தான்ப்பா வைக்கிறோம். மணி ஆறரை ஆகுது, இப்போ தான் வைக்கிறோம். நம்ம அலாட்டு வந்து பயப்படுது, யாராச்சும் முட்டிடுவானுங்களோ அப்படின்னு. ஏன்னா வயிற்றுல பிள்ளை இருக்கு இல்லையா, பயப்படுறான். எவன்டா அவன் பின்னாடி ஏறுறவன்? ஆரம்பிச்சிட்டான்டா அவன், ஆரம்பிச்சிட்டான்டா அவன். தலாட்டு தங்கம், உனக்கு பிடிக்கலன்னா போடி தங்கம். இன்னைக்கு வந்து சோளம் வைக்கல, அரிசி கோதுமை கம்பு மூணு தான் வச்சுருக்கோம். கடிக்கிறான்டா அவன். எதுக்கு இப்போ கடிக்கிற நீ? ஆ எதுக்கு கடிக்கிற? என் காளைக்குட்டியை பாருங்க. ஐயோ அம்மாடி, முட்டி போட்டு திங்குது. ஏய் முட்டாதடா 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 முட்டாதடி தங்கம். அலமேலு பிள்ளைய பாருங்க, இப்போ ஊட்டினாதான் ஊட்டலாமா அவங்க அம்மா கிட்ட. ஏண்டி தங்கம், ம் தீந்துச்சா? எல்லாம் பசியில் தின்னுட்டானோ. ரவுண்ட் அடிக்கிறான் காளையன். யாரையும் முட்டிடாதடி முட்டிடாதடி. ஆ அதை போய் தின்னுங்க போங்க. அலமேலு கொடுத்துன்னு. தலாட்டு தங்கம், தண்ணியை குடிச்சிட்டே போய் பர்றி தங்கம், முட்டிடாத அலமேல. இதெல்லாம் இதுக்கப்புறம் தண்ணியை குடிப்பானுங்க பாருங்க. ஃபுல்லாக தண்ணி காலி ஆகிடும். இது தின்னதுக்கு அப்புறம் தான் தண்ணி தாகமே எடுக்கும். நேற்று ஒரு ஆடு டல்லாக படுத்திருந்தது இல்லையா, அது இப்போ பரவாயில்ல, நல்லா தான் இருக்கான். எல்லா ஆடுமே சரியாயிடுச்சு. எல்லாம் இப்போ சுறுசுறுப்பாக இருக்கானுங்க. உனக்கு பாருங்க பொறை ஏறிடுச்சு. தண்ணி குடி போயே தங்கம், தண்ணி குடி போய் போ. அதுக்கு தான் தண்ணி குடிச்சதுக்கப்புறம் நம்ம தீவனம் வைக்கணும். நம்ம மேய்ஞ்சிட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி தாகத்தோடு ஓடியாருங்க. இங்கே படுற, எதுக்குடா முட்டுற, எதுக்குடா முட்டுற? அதுங்க மேய்ஞ்சிட்டு வந்துன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி தாகத்தோட ஓடியாரும். இந்த பக்கம் போனாக்கா நம்ம வந்து கேனில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருக்குறோம், இந்த பக்கம் தண்ணி குடிச்சிட்டு வானுங்க. இந்த பக்கம் போனாக்கா தண்ணி வந்து இல்லை, அதனால் தண்ணி தாகத்தோட ஓடியாருங்க. வந்தாலுமே தண்ணியை வந்து குடிக்க மாட்டானுங்க. இது தின்னதுக்கு அப்புறம் தான் தண்ணி குடிக்கணுங்குதுங்க. அதுங்க தொண்டை அந்த வறட்சியோட திங்கும்போது என்ன பண்ணுதுன்னா தொண்டையில் அடைச்சிக்குது, எல்லாம் இருமிட்டு கிடக்குறானுங்க. அதனால தான் வந்து தண்ணி குடிச்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தீவனத்தை எடுத்து வைக்கிறது, அடை தீவனத்தை. அதுக்கப்புறம் வந்து உன்னோட தண்ணியை இழி இழுன்னு எடுத்துருவானுங்க. இதை தின்னுட்டு அவ்வளோ தண்ணி குடிக்குங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அடை தீவனம் வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆடுங்க வந்து நடக்கணும். நம்ம வந்து மணி ஆறு தான் ஆகுது. அப்புறம் ஒரு நடம் இங்கே ஓட்டிகிட்டு போயிட்டு வரணும். ஏன்னா இன்றைக்கி சாயந்தரமாக நம்ம தீவனம் வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு நடம் இங்கே ஓட்டிகிட்டு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் மேய்ச்சிட்டு தான் வருவாங்க. நம்ம எப்பயுமே வந்து தீவனம் வச்சுட்டு அதுங்களை வந்து படுக்க வைக்கக்கூடாது.
இன்றைக்கி தான் நம்ம வந்து டயத்தை மாற்றி வச்சுருக்கோம். இவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை நாலரைக்குள்ளே வச்சுடுவோம். இன்றைக்கி ஊற வைக்கிறது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, அதனால் ஊறாமல் இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி டைம் மாறி வச்சுருக்குறோம். இப்போ நம்ம டீ போட்டு வச்சுருக்கோம், குடிச்சிட்ருக்காங்க. வந்து ஓட்டிகிட்டு போவாங்கங்க. ஒரு நாளைக்கு மூணு நடை நாலு நடை மெஞ்சிடறானுங்கப்பா அவனுங்க. எப்போல்லாம் டைமு கிடைக்குதோ அப்போல்லாம் ஓட்டிகிட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கு ஆடு வந்து கத்திடக்கூடாது, ஆனால் அவங்கள பார்த்தாக்கா எல்லாம் கத்த ஆரம்பிச்சிடும். கத்துச்சுன்னா உடனே ஓட்டிகிட்டு போக வேண்டியதுதான். மேய்ஞ்சிட்டு வந்தால் ஆடெல்லாம் ஒரு இதுதான்ப்பா, நமக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுங்க வயிறுலாம் ஃபுல்லாக இருக்கிறத பார்த்து முட்டி போட்டு திங்கிறான் பாருங்க. இருக்கிறது எல்லாம் தின்னுட்டானுங்க, லவலாக ஒட்டிகிட்டு இருக்கிறத சாப்பிட்றாரு. தண்ணியை வந்து குடிச்சிடுவானுங்க எல்லாத்தையும். நம்ம வந்து தண்ணி ஃபுல் பண்ணி வைக்கணும். தலாட்டே போய் பறி தங்கம். எல்லாம் இப்போ பாருங்க அங்கே போகிறதுக்கு கிளம்பியாச்சு. ஏன் அங்கே போகணுமா? வராங்க வராங்க, போகலாம் இருங்க. நம்ம ஒரு ஆட் ஒரு ஆட்டம்னு இல்லை, நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னத்தை பழகுறோமோ நாளைக்கும் அதையே வந்து எதிர்பார்க்குங்க. இன்றைக்கி நாலு நடை மேய்ச்சோம்னா அதையே நாளைக்கு வந்து எதிர்பார்க்குங்க, நாலு நடை மேய்க்கணும் அப்படின்ட்டு. அதுவே நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு வேளை மேய்ச்சிட்டு வந்து பட்னியாக போடுங்களேன், அதுங்க அதே பழக்கத்துக்கு மறுநாள் வந்து அவ்வளோக்கா கத்தாதுங்க. அதுங்களுக்கு பழக்கம்னு ஒன்று இருக்குது. நம்ம எந்த ஒரு நாளைக்கு எப்படி பழகுறோமோ அதே மா அதே மாதிரியே வந்து மறுநாளும் எதிர்பார்க்குதுங்க. ஓகே ஓகேப்பா, நம்ம இன்னொரு வீடியோவில் மறுபடியும் பார்ப்போம். நம்ம வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. நெத்திப்பட்டை நெத்திப்பட்டை துண்ணூறு பூசின மாரி ஒரு பட்டை. என் காலை கொட்டிக்க அப்படியே எங்கே போகிற உன் சேட்டையை ஆரம்பிக்காத. தண்ணியை ஊற்றிட்டு அடியில் உள்ளதை திங்கணும். எவ்வளோ தண்ணி ஃபுல்லாக இருந்தாலும் அந்த அளவுக்கு அந்த காலால் அழுத்தத்தை கொடுத்து சாய்ச்சிடுது. அடி வாங்க போகிற பாரு. ஏங்க வாங்க, ஆடுலாம் தின்னுடுச்சு எல்லாத்தையும் தின்னுட்டு எல்லாம் ரெடியாக இருக்காங்க.